தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார். இன்று அநேகருடைய வாழ்வில் பயம் ஒரு பிரச்சனையாக உள்ளது. எதிர்காலத்தை குறித்தோ அல்லது பொருளாதாரத்தை குறித்தோ அல்லது முதிர் வயதை குறித்தோ இல்லையென்றால் பிள்ளைகளை குறித்தோ பயப்படுகிறவர்கள் அநேகர். இந்த உலகில் நம்மை அச்சுறுத்தும் காரியங்கள் இருந்தாலும் ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. நம்முடைய ஆண்டவர் பெரியவரும் மகாபலம் உள்ளவருமாயிருக்கிறார். பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன், என் நீதியின் வலது கரத்தினால் நான் உன்னை தாங்குவேன் என்று வாக்கு பண்ணியுள்ள நம்முடைய ஆண்டவர் உண்மையுள்ளவர். பயம் பிசாசினிடமிருந்து வருகிறது. பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள் என்று பரிசுத்த வேதாகமம் நமக்கு போதிக்கிறது. பிசாசு பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாயிருக்கிறான் என்று இயேசு கிறிஸ்து கூறியுள்ளார். எனவே பிசாசின் பொய்களை, அவன் தரும் பயங்களை நாம் நம்பாமல் ஏற்காமல் ஆண்டவரையும் அவருடைய வார்த்தைகளையும் நாம் விசுவாசத்தோடு அறிக்கை செய்யும் போது எளிதில் இந்த பயத்தை ஜெயிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம். நட்சத்திரத்தின் இலக்கத்தை எண்ணி அவைகளுக்கு எல்லாம் பெயரிட்டு அழைக்கிறவரே, எல்லா நாமத்திற்கும் மேலான உம்முடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரே, எங்களை உள்ளங்கையில் நீர் வரைந்து வைத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய மாறாத அன்பிற்காக உம்மை போற்றுகிறோம். நீர் எங்களுக்கு துணையாக இருப்பேன் என்று வாக்கு பண்ணியுள்ளதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, பிசாசின் தந்திரங்களில் நாங்கள் சிக்காதபடி உம்முடைய வேதத்தை அதிகமாய் தியானிக்கவும் இன்னும் உம்மை விசுவாசிக்கவும் எங்களுக்கு கிருபை தந்தருளும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.